உங்களுடன் ஸ்டாலின் முகாமை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள வருவாய்த்துறை அலுவலர்களின் சம்பளத்தை பிடித்தம் செய்ய தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்களை வாரத்திற்கு இரண்டு நாட்கள் மட்டுமே நடத்த வேண்டும். இதில் பெறப்படும் விண்ணப்பங்கள் மீது முடிவெடுக்க கால அவகாசம் வழங்க வேண்டும். ஆய்வுக்கூட்டம் என்ற பெயரில் பணி நெருக்கடி தருவதை தவிர்க்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் கடந்த மூன்று மற்றும் நான்கு தேதிகளில் நாற்பத்தி எட்டு மணி நேர தொடர் போராட்டம் நடத்தினர். மேலும் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். முன் அனுமதியின்றி பணிக்கு வராதவர்களிடம் அதற்கான காரணம் குறித்து விளக்கம் கேட்க வேண்டும் என துறை செயலர்கள், அனைத்து மாவட்ட கலெக்டர்கள், வருவாய் நிர்வாக ஆணையர் உள்ளிட்டோருக்கு வருவாய்த்துறை செயலாளர் அமுதா உத்தரவிட்டுள்ளார்.
வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக இன்று காலை ஒம்பது மணி முதல் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் உள்ளிட்ட சிறப்பு திட்டங்களை தமிழகம் முழுவதும் முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் அனைத்து வட்டங்களிலும் நடைபெறக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை முழுமையாக இந்த பெரா கூட்டமைப்பு என்பது புறக்கணிக்க உள்ளது. தொடர்ந்து இது நடைபெற்று வருகிறது. மற்ற அன்றாட பணிகள் பொதுமக்களுக்கு வழங்க வேண்டிய அத்தியாவசிய பணிகள் தொடர்ந்து நடைபெறும். உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் என்கிற சிறப்பு திட்டங்கள் மட்டும் இந்த பணி புறக்கணிப்பில் முழுமையாக தமிழகம் முழுவதும் ஈடுபட்டு வருகிறோம். வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய மாநில உயர்மட்ட குழுவின் அடிப்படையில் எங்களுடைய ஒம்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஏற்கனவே மா அனைத்து மாவட்ட தலைமையிலும் ஒரு மாபெரும் பேரணி மற்றும் த தர்ணா ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதற்கு பிறகு பல்வேறு நேரடியாக ம உயர் அலுவலர்களையும் அமைச்சர் பெருமக்களையும் நேரடியாக சந்தித்து வருவாய்த்துறையில் படும் இன்னல்களையும் பணி அழுத்தங்களையும் பணி சுமைகளையும் சொல்லில் மாலாக எங்களால் தூங்க கூட நேரமில்லாமல் பணி செய்யக்கூடிய ஒரு இருபத்தி நாலு இன்ட்டு செவன் என்கிற அடிப்படையில் முழுமையாக பணி செய்ய வேண்டிய துர்ப்பாக்கியமான நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம். இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் என்பது முழுக்க முழுக்க வருவாய்த்துறை அலுவலர்கள், ஒட்டுமொத்த வருவாய்த்துறை அலுவலர்களுடைய பணி அழுத்தத்தை மேலும் மேலும் ஒரு தற்கொலை எண்ணங்களை தூண்டும் அளவிற்கு இந்த பணி இருக்கிறது. இதற்கு முழுமையாக கால அவகாசம் வழங்க வேண்டும் அப்படிங்கிறத எங்களுடைய கூட்டமைப்பினுடைய முக்கியமான கோரிக்கை. எந்த ஒரு
வட இந்திய பெண்கள் குறித்து சர்ச்சையாக பேசிய திமுக அமைச்சரின் பேச்சுக்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். சென்னையில் உள்ள கல்லூரி ஒன்றில் நேற்று நடைபெற்ற விழாவில் திமுக அமைச்சர் டி ஆர் பி ராஜா பேசுகையில், தமிழகத்தில் உள்ள பெண்களுக்கும் மற்ற மாநிலத்தில் இருக்கும் பெண்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பெண்களை மனிதர்களாக கூட கருதாமல் இருந்துள்ளனர். இன்றைக்கும் கூட வட இந்தியாவில் அதே நிலை நீடிக்கிறது. வட இந்தியாவில் ஒரு பெண்ணிடம் சென்று உங்கள் கணவர் எங்கு பணியாற்றுகிறார் என்ற கேள்வியையே கேட்க முடியும். அதுவே தமிழகத்தில் உள்ள பெண்களிடம் நீங்கள் எங்கு பணியாற்றுகிறீர்கள் என கேட்கலாம். இது ஒரே இரவில் நடந்துவிடவில்லை, தமிழகத்தில் நூற்றாண்டு காலமாக கொண்டுவரப்பட்ட மாற்றத்தால் நிகழ்ந்தது என பேசினார். பாஜக செய்தி தொடர்பாளர் ஷஷாத் பூனாவாலா கூறுகையில், மீண்டும் ஒருமுறை திமுக தனது எல்லையை கடந்துவிட்டது. மீண்டும் ஊபி, பீகார் உள்ளிட்ட வட இந்திய மாநிலங்களை அவமானப்படுத்தியுள்ளது என்றார். டி ஆர் பி ராஜாவின் பேச்சுக்கு பலரும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர்.
தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் நிதி ஒதுக்குவோம் என கூறி எங்களை மத்திய அரசு மிரட்டி அடிபணிய வைக்க முடியாது என சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஆர்டிஇ குறித்த வழக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வி கட்டணமாக நிர்ணயித்த தொகையை பனிரெண்டு வாரங்களுக்கு செலுத்த வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் கல்வியாண்டு செலவு தொகையை மறுநிர்ணயம் செய்வதற்கான நடவடிக்கையை மாநில அரசு மேற்கொள்ள வேண்டும் என கடந்த ஆண்டு செப்டம்பரில் உத்தரவிட்டது நீதிமன்றம். இந்த உத்தரவை நிறைவேற்றவில்லை என கூறி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு நர்சரி பிரைமரி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளிகள் சங்கம் சார்பில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதி எம் தண்டபாணி முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பில் கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் ஜே ரவீந்திரன் ஆஜராகி கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் அறுபது சதவீத நிதியை மத்திய அரசு தர வேண்டும், மீதமுள்ள நாற்பது சதவீத தொகையை மாநில அரசு வழங்க வேண்டும் என்ற நிலையில் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால் மட்டுமே மத்திய அரசு நிதி வழங்கப்படும் என மத்திய அரசு தெரிவிக்கிறது. ஏற்கனவே தனியார் பள்ளிகளுக்கு நிதியை விடுவிக்கவில்லை என தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கில் உத்தரவை எதிர்த்து மாநில அரசு மேல்முறையீடு செய்துள்ளது என்றார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதி தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் நிதி கொடுப்பாரா என கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த ஜே ரவீந்திரன், மத்திய அரசின் இத்தகைய மிரட்டலுக்கு மாநில அரசு அடிபணியாது, இவ்விவகாரத்தில் உரிய பதிலை அறிக்கையாக தாக்கல் செய்ய அவகாசம் வழங்க வேண்டும் என்றார். இதையேற்ற நீதிபதி வழக்கின் விசாரணையை அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதிக்கு தள்ளி வைத்தார். திமுக அரசின் சத்துணவு திட்டத்தை கண்டு அதிசயிக்கும் திமுக தலைவர்களும் பிரமுகர்களும் தங்கள் வீட்டு பிள்ளைகளை அரசு பள்ளிகளில் படிக்க வைப்பாரா? அங்கு வழங்கும் சத்துணவை ஒரு வேளைக்காவது உண்பாரா? திமுக எனும் நாடக கம்பெனியின் நடிப்பானது எல்லை கடந்து நம்மை எரிச்சலூட்டுகிறது. தேர்தல் சமயத்தில் வண்ண விளம்பரங்களையும் திரைப்பிரபலங்களையும் நிறைத்து பிரம்மாண்டமாக விழா எடுத்தால் திமுக அரசின் தோல்விகளை மக்கள் மறந்து விடுவர் என நினைக்கின்றனர். மக்களின் வரிப்பணத்தை வெட்டியாக வாரி இறைக்கும் திமுக அரசின் அட்டூழியங்கள் ஆபத்தானவை. திராவிட மாடல் எனும் போலி பிம்பத்திற்குள் அடைத்து தமிழகத்தை அழிவை நோக்கி இழுக்க முயலும் திமுக அரசின் அத்தனை சதிகளும் முறியடிக்கப்படும் என பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.
என்னப்பா சாம்பார் நல்லா இருக்குமா? மயக்கம் போட்டு விழ மாட்டேனே. இந்த காலை உணவு சாம்பார் எப்படி இருக்கும்? கல்யாண சாம்பார் மாதிரி இருக்குமா? ஒருத்தர் என்ன மேடம்,
அஞ்சு நாளுமே சாம்பார்
அஞ்சு நாளுமே சாம்பார் செய்வீங்க?
ஸ்கூல்ல ஸ்கூல்ல அஞ்சு நாளுமே சாம்பார் தரோம். எல்லா டிஷ்ஷுக்குமே கம்பல்சரி சாம்பார் செஞ்சு தரோம் பிள்ளைங்களுக்கு. வீட்ல இருந்தா ஒரே வாட்டி தான் செய்வோம். ஆனா ஸ்கூல்ல தினமுமே சாம்பார் வச்சு தரோம்.
சாம்பாரே பிடிக்காதுன்னு சொன்னவங்க கூட இப்ப சாம்பார் ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. அஞ்சு நாளுமே சாம்பார் வைக்கிறோம், சலிக்காம சாப்பிட்றாங்க மேம்.
மேடம் இவ்வளவு சொல்லிட்டீங்க, இந்த சாம்பாரை நான் சாப்பிட்டே பார்க்கணும் மேடம்.
ஐயோ, நிஜமாவே அருமையா இருக்குங்க சாம்பார். மேடம், இந்த கையில சமைச்சீங்க, வச்சுக்கோங்க மேடம். இது உங்களுக்கு, இது எங்க சிஎம்க்கு வச்சுக்கோங்க சார். இப்படி ஒரு சாம்பார் போட்டா நான் திரும்ப பிரைமரி போய் படிப்பேன் சார். அந்த மாதிரி இருக்கு. வந்த கெஸ்ட்.
நாங்கள் அடிக்கடி புழு பூச்சிலாம் இருக்குது. நாங்கள் சொல்லியும் பார்த்துட்டோம். எங்கள் அப்பா அம்மா வந்து சொல்லி பார்த்துட்டாங்க. அப்பயும் இந்த புழு பூச்சிலாம் இருக்குது. எங்களுக்கு சாப்பிடவே பிடிக்கவே இல்லை. எங்களுக்கு இந்த சாப்பாடு பூச்சி பூச்சி இருக்குது. அதனால் எடுத்து எடுத்து போடுறோம், திரும்பி திரும்பி அந்த பூச்சியே தான் வருது. அதனால் எங்களுக்கு வேறு சாப்பாடு.
தமிழகத்தில் போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. போதைப்பொருள் விற்பனைக்கு தி.மு.க. அரசுதான் காரணம். போதைப்பொருள் விற்பனை தொடர்பாக திண்டுக்கல் துணை மேயரின் மகனுக்கு போலீஸ் சம்மன் அனுப்பியுள்ளது. கரூர் மாவட்டத்தில் மணல் கொள்ளை விவகாரத்தில் நடந்த கொலையை போலீசார் மறைத்து மாற்றி வழக்கு பதிவு செய்துள்ளனர். தி.மு.க. ஆட்சியில் கிட்னி திருட்டு நடக்கிறது. திமுகவினர் நடத்தும் மருத்துவமனைகள் யாரேனும் சிகிச்சை பெற்று இருந்தால் உரிய பரிசோதனை செய்து உடல் உறுப்புகள் இருக்கின்றனவா என சரிபார்த்துக் கொள்ளுங்கள். கல்குவாரிகள் திமுகவினர் ஒரு டன்னுக்கு நூறு ரூபாய் லஞ்சம் கேட்பதாக தகவல் கிடைத்துள்ளது. தினமும் பத்து லட்சம் டன்னுக்கு பத்து கோடி ரூபாய் தி.மு.க. நிர்வாகிகளுக்கு செல்கிறது. அதை வைத்துக் கொண்டு வரும் சட்டசபை தேர்தலில் ஓட்டுகளை விலைக்கு வாங்க திமுகவினர் திட்டம் போட்டுள்ளனர் என நேற்று கரூரில் நடந்த கூட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palaniswami பேசியுள்ளார். புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள ஒன்பது துறைமுகங்களில் ஒன்னாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். சீக்கியர் தலைப்பாகை குறித்து கருத்து தெரிவித்த வழக்கில் சீராய்வு மனுவை விசாரணைக்கேற்ற வாரணாசி செஷன்ஸ் நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் செய்த மனுவை அலகாபாத் உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அமெரிக்காவின் வர்ஜீனியா மாகாணத்தை கடந்த ஆண்டு சென்ற காங்கிரஸை சேர்ந்த லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் அங்குள்ள இந்தியர்களுடன் கலந்துரையாடினார். அப்போது அவர், இந்தியாவில் ஒரு சீக்கியர் தலைப்பாகை அணிய அனுமதிக்கப்படுவாரா? கடா எனும் காப்பு அணிய அனுமதிக்கப்படுவாரா? குருத்வாரா செல்ல அனுமதிக்கப்படுவாரா என்பதற்காக போராட்டம் நடக்கிறது. இது சீக்கியர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து மதங்களுக்கும் பொருந்தும் என பேசினார். வாரணாசியில் உள்ள எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றத்தில் கடந்த ஆண்டு நவம்பரில் நாகேஸ்வர் மிஸ்ரா என்பவர் ராகுலுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தார். அதை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதை எதிர்த்து வாரணாசி செஷன்ஸ் நீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டது. கடந்த ஜூலை இருபத்தி ஒன்றில் விசாரணைக்கு செஷன்ஸ் நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. இந்த உத்தரவை எதிர்த்து அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் ராகுல் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிமன்றம் கடந்த மூணில் தீர்ப்பை ஒத்திவைத்தது. இந்த வழக்கில் நேற்று தீர்ப்பு வழங்கிய அலகாபாத் உயர்நீதிமன்றம் ராகுலின் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது.
பீகாரின் முதல்வரின் மகளிர் வேலைவாய்ப்பு திட்டத்தை பிரதமர் மோடி நேற்று காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். அப்போது எழுபத்தி ஐந்து லட்சம் பெண்களுக்கு தலா பத்தாயிரம் நிதி உதவியை அவரவர் வங்கிக் கணக்குகளில் செலுத்தப்பட்டது. ஒட்டுமொத்தமாக ஏழாயிரத்தி ஐநூறு கோடி வழங்கப்பட்டது. மருந்து பொருட்களின் இறக்குமதிக்கு நூறு சதவீதம் வரை வரி விதிக்கப்படும் என்ற அமெரிக்க அதிபர் டிரம்பின் அறிவிப்பின் தாக்கத்தை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறோம் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த புதிய வரி விதிப்பு அமெரிக்காவிற்கு வெளியே தயாரிக்கப்படும் காப்புரிமை பெற்ற பிராண்டு மருந்து பொருட்கள் தயாரிப்புகளுக்கு பொருந்தும். இது ஜெனரிக் மருந்துகளுக்கு பொருந்தாது. ஏனெனில் இந்தியா பெரும்பாலும் ஜெனரிக் தயாரிப்புகளை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்கிறது. இந்தியா அமெரிக்காவிற்கு பத்து பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள மருந்தை ஏற்றுமதி செய்கிறது. எனவே இந்த புதிய உத்தரவால் இந்தியா பாதிக்கப்பட வாய்ப்பில்லை என்று அவர் கூறினார். ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் மூன்று ஆண்டுகளாக சண்டை நடந்து வருகிறது. இந்நிலையில் ருமேனியா, போலந்தில் தாக்குதல் நடத்த உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி திட்டமிட்டு வருகிறார். இது நடந்தால் மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கும் என ரஷ்ய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா எச்சரிக்கை விடுத்துள்ளார். உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகள் டெல்லியில் இன்று துவங்குகின்றன. பனிரெண்டாவது உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகள் டெல்லியில் உள்ள நேரு ஸ்டேடியத்தில் இன்று துவங்கி வரும் அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளன. இதில் நூத்தி நான்கு உலக நாடுகளை சேர்ந்த இரண்டாயிரத்தி இருநூறு வீரர்கள் வீராங்கனைகள் பங்கேற்பர். இதையொட்டி நேற்று டெல்லி நேரு ஸ்டேடியத்தில் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்திய அணி வீரர்கள் வீராங்கனைகள் தரம்பீர் பிரீத்தி பால் தலைமையில் அணிவகுத்து சென்றனர். இப்போட்டிகளை மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா துவங்கி வைத்தார். ஜப்பானின் கோபே நகரில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகளில் இருந்ததை விட பதினைந்து போட்டிகள் கூடுதலாக டெல்லி பாரா உலக தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடத்தப்பட உள்ளன. ஆசிய கோப்பை சூப்பர் போர் சுற்றில் இலங்கை இந்தியா மோதிய போட்டி டிராவில் முடிந்தது. சூப்பர் ஓவரில் மூன்று ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி முதல் பந்திலேயே வெற்றி பெற்றது. நடப்பு தொடரில் ஆறு போட்டிகளில் இந்திய அணி தொடர்ச்சியாக வெற்றி பெற்றுள்ளது. குலசை முத்தாரம்மன் கோயில் தசரா திருவிழா நான்காம் நாளான நேற்று இரவு அன்னை முத்தாரம்மன் மயில் வாகனத்தில் பாலசுப்பிரமணியர் திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் அருகேயுள்ள அத்தங்கி சுவாமி திருமாளிகையில் நவராத்திரி விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. வைணவ பாரம்பரியத்தையும் பக்தி மார்க்க பணிகளை செய்வதையும் தலையாய பணியாக இம்மையம் செயல்பட்டு வருகிறது. இங்கு இருநூறு ஆண்டுகள் பழமையான கொலு பொம்மைகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருப்பது காண்போரை அதிசயிக்க வைக்கிறது.